நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இது ஒரு உண்மை சம்பவம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் திருமணம் முடித்த பின்பு அந்நிய பெண்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் ஆண்களுக்கு இது ஒரு சிறந்த படிப்பினையாக இருக்கும் இந்த சம்பவம். அந்த சம்பவத்தை கூறுவதற்கு முன்பு உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொண்ட மிக பெரும் பிரச்சனை என்ன? அதனை கொமாண்டில் பண்ணுங்க. இப்போ வாங்க அந்த சம்பவத்துக்குள்ள போகலாம். அவள் ஒரு ஆலிமாக இருந்தாள். இன்று கூட பெண்களுக்கான quran மதரசா ஒன்றில் பணிபுரிகின்றாள். திருமணம் முடித்து இரண்டு பிள்ளைகளும் உண்டு. வயதும் இருபத்தி ஆறாகின்றது. ஒரு நாள் இவள் தனது மாணவிகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதோ இவளது மனதில் ஒரு தப்பான எண்ணம் தோன்றுகிறது. அதுதான் விபச்சாரம் செய்தால் என்ன என்று. சுபஹானல்லாஹ். தன் மனதில் ஏற்படும் இந்த தீய எண்ணம் சைத்தானின் தூண்டுதலே என எண்ணி இஸ்திஃபார் செய்தவளாக இருந்தாள். ஆனால் அவளது உள்ளத்தில் அந்த எண்ணம் மேலோங்கியே இருந்தது. அழுதால் தொழுதால் அல்லாஹ்விடம் கையேந்தி இந்த அசிங்கமான அருவருப்பான சிந்தனைகளிலிருந்து தன்னை பாதுகாக்குமாறு வேண்டினாள். ஆனாலும் அவளது மனதில் அந்த சிந்தனை மறைந்த பாடில்லை. ஒரு நாள் தன் கணவரிடம் வாருங்கள் நாம் உம்ராவுக்கு சென்று வருவோம் என கூறி இரண்டு பேரும் உம்ராவுக்கு செல்கின்றார்கள். அங்கு அவளது அந்த சிந்தனை அவளை வாட்டி வதைத்தது. தன் கணவனிடமும் இதனை கூறுகிறாள். கணவன் மௌனமாக இருக்கிறார். உம்ராவிலிருந்து இரண்டு பேரும் வீடு திரும்பினர். ஆனாலும் அவளது உள்ளத்தில் அந்த நினைவு அவளை சித்திரவதை செய்து மாணவிகளுக்கு பாடம் நடத்துவதிலும் கவனக்குறைவு ஏற்பட்டது. சில நாட்கள் மதரசாவுக்கு போகாமல் தாய் வீட்டுக்கு சென்று பழைய நினைவுகோளோடு வாழலாம் என நினைத்து தன் கணவனிடம் அனுமதி கேட்டாள். அவரும் நல்லது, உன் கூட நானும் வருகிறேன், எனது அலுவலகத்தில் எனக்கு அவசர வேலை கொஞ்சம் இருக்கிறது, இரண்டு நாட்களில் முடிந்துவிடும், அதற்கு பிறகு போகலாம் என கூறியதும் அவளும் சரி என்று கூறினாள். மறுநாள் பொழுது விடிந்ததும் இப்பொழுது அவள் மனதில் அந்த அசிங்கமான எண்ணம் தோன்றவில்லை. தான் வளமை போல் இருப்பதை அவள் உணர்கிறாள். தன் மாணவிகளிடம் அல் quran இன் ஓதல்களை மீட்டு பார்க்கும் எண்ணமும் மீட்டல் செய்யும் மாணவிகளின் பெயரும் அவளுக்கு இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாய் நினைவு வந்தன. தனது மனது இயல்பான நிலையில் இருப்பதைக் கண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாள். தன் கணவனிடமும் இதனை கூறுகிறாள். அவளது கணவன் அழுது கொண்டே இப்படி கூறுகின்றான், உனது மனதில் அந்த தீய எண்ணம் தோன்ற நானே காரணம். என் நண்பன் ஒருத்தனின் வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன். அப்போது அங்கு ஒரு பெண்ணை கண்டேன். அவள் அவனது வீட்டு வேலைக்காரி. அவள் மீது நான் ஆசைப்பட்டேன். எனது போன் நம்பரை அவளிடம் கொடுத்து உனக்கு என்ன தேவை இருந்தாலும் என்னிடம் கேள் என்று கூறிவிட்டு வந்தேன். அவளுக்கு உதவி செய்வது என் நோக்கம் கிடையாது. ஆனால் அவளோடு பேசி என் மனதில் இருக்கும் ஆசையை அவளிடம் சொல்லி அவளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அப்படி கூறினேன். ஒரு நாள் எனக்கு அவள் கோல் எடுத்து தனது போனுக்கு ரீலோட் ஒன்று போடுமாறு கூறினாள். அதற்கான பணத்தை தன் எஜமானிடம் வாங்கித் தருவதாகவும் கூறினாள். அன்றிலிருந்து நான் அவளோடு பேசத் தொடங்கினேன். என் மனதெல்லாம் அவளை அடைந்து கொள்ளும் எண்ணமே இருந்தது. ஆனால் நீ உன் மனதில் இருந்த அந்த அசிங்கமான எண்ணத்தை சொன்னபோதோ என் உள்ளத்தை அது குத்தியது. நான் செய்ய போகும் தீமையின் பிரதிபலனின் முதல் அடையாளம் அது என்பதை உணர்ந்தேன். அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டேன், இஸ்திஃபார் செய்தேன். இப்படியான உணர்வுகள் என் உள்ளத்தில் இனி வரக்கூடாது என என் இறைவனிடம் மன்றாடினேன். அல்லாஹ் என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். இதோ எனது மொபைலின் சிம் கார்டை உடைத்து விட்டேன் என்று அழுதவனாக தான் தன் மனைவிக்கு செய்த துரோகத்துக்காக அவளிடமும் மன்னிப்பு கேட்டான். மனம் திருந்திய தன் கணவனை மடியில் சாய்ந்து தலை கோதியவளாக எம் இருவரையும் அந்த பாவத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டார்கள் அந்த அந்த தம்பதிகள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்விடத்தில் இன்னொரு விடயத்தை உங்களிடம் கூற விரும்புகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நம் சமுதாயத்தில் எத்தனையோ திருமணங்கள் முடித்து ஒரு மாதத்திலேயோ அல்லது ஒரு வருடத்திலேயோ விவாகரத்து எனும் மிக பெரும் பாவத்தில் விழுகின்றார்கள். ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்காக சண்டை பிடித்து அவர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டு சைத்தானின் சூழலுக்கு அவர்கள் அமுக்கப்பட்டு அவர்கள் விவாகரத்து எனும் மிக பெரும் பாவத்தை அவர்கள் செய்ய தோன்றுகிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இப்படியான நிலையிலிருந்து எம் சமூகத்தை இறைவன் பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.